ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை கூட்டிச் சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகின்றார். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். நம் தலைவர் மாண்பு மிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர். அவர் தம் நுண்ணறிவு அளவிடற்கு அரியது. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடலாசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, உம்மை புகழ்ந்து பாடுவது எத்துணை இனிமையானது. ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய், ஒரு உம்முடைய சன்னிதானத்துல ஒத்த மனதோடு உம்முடைய திருநாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, உடைந்த எங்கள் உள்ளங்களை குணப்படுத்தி, எங்கள் காயங்களை கட்டி உம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கின்றீர். மாண்பு மிக்கவராய், மிகுந்த வல்லமையுடையவராய், அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண்கள் காணும்படிக்கு எங்கள் வியக்கத்தக்க வகையில, பிரமிக்கத்தக்க வகையில நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எல்லா விதமான தீங்கிற்கும் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களுக்கும் நீர் எங்களை விலக்கி, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, உம்முடைய ரத்தத்தினால் எங்களை முத்திரையிட்டு, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினியினால் எங்களை முத்திரையிட்டு, எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. சத்துருவானவன் கர்ஜிக்கும் சிங்கம் போல எப்பொழுது எங்களை விழுங்கலாம் என காத்து கொண்டிருந்தாலும் சத்துருவானுடைய கரங்களுக்கு எங்களை விட்டு கொடுக்காமல், இந்த உலகத்தாருடைய கரங்களுக்கு எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை மார்போடு நீர் சேர்த்து அணைக்கின்றீர். உம்முடைய மகிமையான பிரசன்னத்தினால் எங்களுக்கு நிறைவை தருகின்றீர். உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா விதமான தீய நாட்டங்களிலும் நீர் எங்களை விடுவிக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கின்றவர், செய்து முடிக்கின்றவர். நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கின்றவர். எங்களை ஆசீர்வதிப்பதே உம்முடைய சித்தமாயிருக்கிறது, உமக்கு ஆசையாயிருக்கிறது என்று நம்பி விசுவசித்து உம்மை பற்றி பிடிக்கிறோம் ஐயா. உமையன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை, உமையன்றி எங்களுக்கு ஆதாரம் இல்லை, ஆதாயம் இல்லை, உமையன்றி எங்களுக்கு வேறு அரண் இல்லை, வேறு கோட்டை இல்லை. நீரே எங்களுக்காக பிளக்கப்பட்ட கற்பாறை, எங்களுக்காக கல்வாரி மலையில் பிளக்கப்பட்ட கற்பாறை. உடைய திருவிழாவினின்று வழிந்தோடிய ரத்தமும் தண்ணீரும் எங்களை தூய்மையாக்கி, எங்களை தூயோராக்கி, எங்களை நிறைவுள்ளவர்களாக்கி, எங்களை உமக்குரியோராய் மாற்றியிருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா.
உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை, உம்முடைய சன்னிதானத்துல நுழையக்கூடிய துணிவை அப்பா, உம்முடைய தூய திரு தூயகத்துக்குள்ள நுழையக்கூடிய துணிவை உம்முடைய வெளியேற பெற்ற ரத்தத்தின் மூலமாய் நீர் எங்களுக்கு தந்து விட்டதற்காக நன்றி. எங்களை நீர் நீதிமானாய் மாற்றிவிட்டதற்காக நன்றி. உம் அண்டை வரும்பொழுதெல்லாம் எங்களை உம்முடைய ஒரு துளி ரத்தத்தினால கழுவி உமக்குரியவர்களாய் நீர் மாற்றுவதற்காக நன்றி அப்பா. இந்த உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை நெருக்கும் பொழுது நீரே நிரந்தரமானவர், நீரே நிலையானவர், நீரே எங்களுக்கு வாழ்வு தருகிறவர், நீரே விண்ணகத்தின் கதவுகளை எங்களுக்காக திறந்து கொடுத்தவர். உம்மிடமே வாழ்வு தரும் வார்த்தை உண்டு என்பதை எங்களுக்கு நினைவூட்டி உம்மண்டை எங்களை அழைத்துக் கொள்கிறீரே, எங்களை அரவணைத்துக் கொள்கிறீரே, எங்களை எங்களை உம்மண்டை கூட்டி சேர்க்கிறீரே, உம்முடைய அன்பு கூட்டுக்குள் எங்களை நீர் வைக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை ஒரு நாளும் மறவாதவராய், எங்களை விட்டு கொடுக்காதவராய், உமக்கு விசேஷித்த ஜனமாக தூய திரு கூட்டத்தினராக அபிஷேகம் செய்த திரு இறை குலமாக நீர் எங்களை மாற்றியிருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம் அன்பை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுப்பதில்லை, ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. உம்முடைய அன்பேரிறக்கம், உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறதையா. எங்களுக்கு ஆன்ம உணவாக ஒவ்வொரு நாளும் நீர் எழுந்தருளி வருகின்றீர். வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று சொல்லி அந்த வாழ்வு தருகின்ற உம்முடைய உணவு நாள் எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, திருப்பலி என்ற திருவருட்சாதனத்தின் வழியாக, நற்கருணை என்ற திருவருட்சாதனத்தின் வழியாக அப்பா நீர் எங்களுக்குள் வாழ்கின்றீர், எங்களோடு வசிக்கின்றீர். தந்தை மகன் தூய ஆவி இதோ தூசுக்கும் துரும்புக்கும் ஒன்றுக்கும் உதவாத அந்த பாவிகளுடைய இருதயத்தில் நீர் ஒரு சிறு அப்ப வடிவில ஒவ்வொரு நாளும் எழுந்தருளி வருகின்றீர். மனிதர் உண்டாக்கின கோதுமை அப்பத்தில் உமையே நீர் மறைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை பலப்படுத்த, எங்களை திடப்படுத்த விண்ணக உணவாய் எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய முன்னோர்கள் பாலைநிலத்தில் மன்னாவை உண்டனர், ஆனால் அவர்கள் மாண்டனர். இதோ வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய நீர் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறீர், நிலை வாழ்வை கொடுக்கிறீர். நாங்கள் வாழும்படி, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி நீர் விண்ணகத்தை விட்டு மண்ணகத்திற்கு இறங்கி வந்தீர். உம்மிடம் வருபவருக்கு பசி இராது, உம்மிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று சொல்லி இதோ இன்றைய நாள்ல இந்த திவ்ய நற்கருணையினுடைய மகிமையை அப்பா, நற்கருணையினுடைய மகிமையை நாங்கள் உணரும்படி மீண்டும் ஒரு விசை நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, கிறிஸ்தவர்களாகிய நாங்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் பெற்றிருக்கிற பெரிய பேரு திவ்ய நற்கருணையில் இதோ உயிரோடும் உடலோடும் நீர் எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வருகிற அந்த அருமையான அப்பா அந்த வாய்ப்புக்காக எங்களை நீர் தகுதியுடைய பாத்திரமாக மாற்றி, நீர் தங்கி வாழும் ஆலயமாக மாற்றி, இந்த திவ்ய நற்கருணையின் பிரசனத்தின் வழியாக நீர் எங்களுள் இருப்பதற்காக, எங்களுள் தங்குவதற்காக, எங்களுள் வசிப்பதற்காக இம்மானுவேலாய் என்றென்றும் வாழ்கிறவராய் எங்களோடு கூட வாழ்வதற்காக நன்றி ஆண்டவரே. எந்த கடவுளும் அப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த கடவுளும் இதோ உலகத்தில் உலகத்தில் மனிதருக்குள் வாழ்வதாய் சரித்திரமில்லை. ஆனால் நீர் மனிதர்களாகி எங்களோடு, பலவீனர்களாகி எங்களோடு, உமக்கு எதிராக பாவம் செய்கிற, உமக்கு எதிராக துரோகம் செய்கிற, உம்முடைய வார்த்தையின்படி வாழாத அப்பா, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த மனிதர்களாகிய பாவியினுடைய உள்ளத்துல இறைச்சாயலை இழந்து போயிருக்கிற, உம்முடைய கட்டளைகளை எல்லாம் கீழ்ப்படியாமல் அப்பா இறைச்சாயலை பெற்றுக்கொண்ட இறைச்சாயலை உம்முடைய உருவில் உம்முடைய சாயலும் நீர் எங்களை படைத்தீர். ஆனால் அந்த இறைச்சாயலை நாங்கள் இழந்து போயிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்துல எழுந்தருளி வருகின்றீர். ஆன்ம உணவாய் எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுள் இரண்டர கலக்கின்றீர். நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் நீரும் கீழே விழுந்து எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். எங்கள் கண்ணீரில் அப்பா நீர் கண்ணீர் விட்டு எங்கள் கண்ணீரை துடைக்கின்றீர். எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகின்றீர். எங்களோடு கூட ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா எங்களை விட்டு விலகாத நிழலாய் நீர் எங்களோடு உடன் பயணிக்கின்றீர். எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறீர். கடல் போன்ற உம்முடைய அன்புல ஒரு துளி நீராய் நாங்கள் கலக்கும்படிக்கு நீர் எங்களோடு ஒவ்வொரு நாளும் இறங்கி வருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக இந்த திவ்ய நற்கருணையில் வழியாக நீர் எங்களுள் எழுந்தருளி வந்து எங்களை உம்முடைய ஆலயமாய் நீர் மாற்றுவதற்காக நன்றி அப்பா. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை எல்லா திவ்ய நற்கருணையிலும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதற்காக நன்றி. உயிரோடு உடலோடு ஆன்மாவோடு நீர் எழுந்தருளி வருவதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஒரு குடும்பமாயும் இந்த திவ்ய நற்கருணை நாதரை ஆராதிக்கிறோம். உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காகவும் நாங்கள் உம்மை ஆராதிக்க நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த திவ்ய நற்கருணைக்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா விதமான பாவங்களுக்காகவும் நாங்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உலகெங்கிலும் இருக்கிற எல்லா திவ்ய நற்கருணையிலும் அப்பா நீர் அன்பு செய்யப்பட வேண்டும், நீர் ஆராதிக்கப்பட வேண்டும், நீர் மகிமைப்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த ஜெப வேளையில இந்த திவ்ய நற்கருணைக்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா அநீதிகளுக்காகவும் எல்லா பாவங்களுக்காகவும் அப்பா நாங்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ரத்தம் இந்த உலகத்தின் மேல், இந்த உலகத்திற்குரிய எல்லா பாவிகளின் மீதும், குறிப்பாக அப்பா இந்த திவ்ய நற்கருணை அன்பு செய்யாமல் ஆராதிக்காமல் இருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் அப்பா நீர் ஊற்றுவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உமக்குரியோராய் மீண்டும் எங்களை நீர் மாற்றுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனி தனி நபராக அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளும் உடைக்கப்படட்டும், எல்லா கட்டுகளும் முறியடிக்கப்படட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஐயா. வாழ்க்கையின் பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, போராட்டங்களோடு, தனிமை உணர்வுகளோடு, அநேக இழப்புகளின் மத்தியில, வேதனைகளின் மத்தியில, வியாதிகளின் மத்தியில, சோர்வுகளின் மத்தியில, எல்லா விதமான போராட்டங்களின் மத்தியில அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, தனிமையை மட்டுமே தன்னுடைய உடன்பிறப்பாக உடன் பயணிக்கிறவர்களாக கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு அப்பா நீர் உடன் இருப்பீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு கூட இருப்பதாக, தங்குவதாக. இம்மானுவேலாய் என்றென்றும் வாழ்கிறவராய் என்றென்றும் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துவீராக. துன்ப வேலையில, துயரத்தின் வேலையில, ஏமாற்றத்தின் வேலையில, தோல்வியின் வேலையில, தனிமையின் வேலையில அப்பா உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை ஆற்றுவதாக, தேற்றுவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தனிமையோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், உண்மை அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்கள், வெறுமையை மட்டுமே அப்பா ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், தோல்வியை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், கையிட்டு செய்கிற வேலைகள்ல தோல்வி, உறவுல தோல்வி, குடும்ப வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் எல்லா பக்கமும் நெருக்கடிக்கப்படுகிற நிலை, எல்லாவற்றையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை மாற்றுவதாக, தேற்றுவதாக. கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுவீராக, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறந்து விடுவீராக. உடைய பரலோகத்திலிருந்தும் பரலோக மழையை நீரப்பா உம்முடைய பிள்ளைகளின் மீது ஊற்றுவீராக. பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற வெறுமையையும் மாற்றி போடுவதாக. உடைய தெய்வீக அன்பு சமாதானம் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை கட்டளையிடுவீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில அப்பா நீர் பேசுவீராக, பலப்படுத்துவீராக. வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய விசேஷித்த தைரியத்தின் ஆவி, வல்லமையின் ஆவி ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. இந்த இரவு வேளையில எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க பிரசன்னம் நிரப்பட்டும், உங்க பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய இருதயங்களையும் தங்கட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை அப்பா, ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.